திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ. தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 31வது திருத்தலைப்பு திருஅருட்பேறு ஆறாவது மந்திரம் தொடங்கி 10வது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். மின்போலே வயங்குகின்ற விரிசடையீரடியேன் விளங்குமும் தினையடிகள் மெய்யழுந்த பிடித்தேன் முன்போலே ஏமாந்து விடமாட்டேன் கண்டே முனிவரீரினி ஒழிக்க முடியாது நுமக்கே. இன்போலே இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இலையே என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்ததில்லை பிறர்க்கே. பொன் போலே முயல்கின்ற மெய்த்தவர்க்கும் அரிதே பொய்த்தவனேன் செய்தவம் வான் வையகத்திற் பெரிதே. எது தருணம் அது தெரியேன் எண்ணினும் எம்மானே எல்லாம் செய்வல்லவனே என் தனி நாயகனே. இது தருணம் தவறும் எனில் என்னுயிர் போய்விடும் வெளியேன் மேல் கருணை புரிந்தெழுந்தருளல் வேண்டும். மது தருண வாரிசமும் மலர்ந்ததருள் உதயம் வாய்ந்தது சிற்சபை விளக்கம் வயங்குகின்ற துலகில். இது தருண அமுதடித்தில் எண்ணமெல்லாம் முடிக்கும் வேலை இது வேளை என விளம்பவும் வேண்டுவதோ கோளறிந்த பெருந்தவர்த்தம் குறிப்பறிந்தே உதவும் கொடையாளா சிவாகாமக் கொடிக்கிசைந்த கொழுநாளறிந்திங்கேனை ஆண்ட அரசே என்னமுதே. அம்பலத்தே நடம்புரியும் அரும்பெருஞ்சோதியர் தாளறிந்தேன் நின் வரவு சத்தியம் சத்தியமே சந்தேகமில்லை அந்த தனித்த திருவரவின் நாளறிந்து கொள்ளல் வேண்டும் நவிலுக நீ எனது நனவிடையாயினும் அன்றி கனவிடையாயினுமே அன்றெனக்கு நீ உரைத்த தருணம் இது எனவே அறிந்திருக்கின்றேன் அடியேன். ஆயினும் என் மனந்தான் கன்றென சென்றடிக்கடி உட்கலங்குகின்ற தராசே கண்ணுடைய கரும்பே என் கவலை மன கலக்கம் பொன்றிடப் பேரின்ப வெள்ளம் பொங்கிடையூலகில் புண்ணியர்கள் உளங்களிப்பு பொருந்தி விளங்கிட நீன்றெனக்கு வெளிப்படையில் இதயமலர் மிசை நின்றெழுந்தருளி அருள்வதேலாமினிதருள்க விரைந்தே. இது தருணம் நமையாளர்க்கெழுந்தருளும் தருணம் இனித்தடை ஒன்றிலை கண்டாய் என் மனனே நீதான். மதுவிழுமோரி போலே மயங்காதே கயங்கி வாடாதே மலங்காதே மலர்ந்து மகிழ்ந்திருப்பாய். குதூகலமே இது தொடங்கி குறைவிலை காணமது குருவானை நமது பெரும் குலதெய்வத்தானே பொதுவில் நடம்புரிகின்ற புண்ணியனாரெனக்குள் புனன்றோரைத்த திருவார்த்தை பொன்வார்த்தை இதுவே. புனன்றோரைத்த திருவார்த்தை பொன்வார்த்தை இதுவே. திருச்சிற்றம்பலம்.